நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
ஜாக்கிம் விவகாரம் தொடர்பாக எழுந்துள்ள தவறான புரிதல் நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு பிரதமர் அன்வார் இப்ராஹிம் ஆணை. தேசிய தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் நன்றி தெரிவிப்பு. இயங்கலையில் முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஆறு மோசடி சம்பந்தப்பட்ட தகவலை அகற்றம் தகவல் தொடர்பு துணை அமைச்சர் தியோ நீ சிங். ஷா அலாம் செக்ஷன் ஏழில் உள்ள குட்டையில் முதலை நடமாட்டம், எச்சரிக்கையாக இருக்க ஷா அலாம் நகராண்மை கழகம் அறிவுறுத்தல். அமலாக்கத்துறை அதிகாரி உட்பட ஆறு பேருக்கு எதிராக தடுப்பு காவல், மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் நடவடிக்கை.
இஸ்லாமிய மேம்பாட்டுத் துறையான ஜாக்கிமில் உள்ள அதிகாரிகளை அரசாங்க துறைகளில் இடம்பெற செய்வது குறித்து பல்சமய புரிந்துணர்வு மன்றம் விமர்சித்திருக்கும் நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஏரன் அகோ டகாங், இஸ்லாமிய சமய விவகார அமைச்சர் நைம் மொக்தார் ஆகிய இருவரும் சம்பந்தப்பட்ட தரப்பை சந்திக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டார்.
இந்த இரு அமைச்சர்களும் புத்தம், கிறிஸ்துவ, இந்துத்துவ, சீக்கிய மற்றும் தௌயிசம் ஆகியவற்றின் மலேசிய ஆலோசனை மன்றத்தின் பிரதிநிதிகளை சந்தித்து விளக்கம் அளிக்க உள்ளனர் என்று அரசாங்க பேச்சாளர் ஃபாமி ஃபாட்சில் கூறினார். அரசாங்கத்தின் இந்த நிலைப்பாடு குறித்து ஜாக்கிம் ஏற்கனவே ஆகஸ்ட் ஏழாம் தேதி விளக்கம் அளித்துள்ளது. மலேசிய பல்சமய புரிந்துணர்வு மன்றம் நேற்று வெளியிட்ட அறிக்கையானது மக்கள் மத்தியில் தவறான புரிதலை உண்டாக்கியுள்ளது. இதன் காரணமாக இரு அமைச்சர்களும் அவர்களை சந்தித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று பிரதமர் அன்வர் உத்தரவிட்டதாக ஃபாமி சொன்னார்.
கடந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி புத்ராஜெயா சதுக்கத்தில் நடைபெற்ற நாட்டின் அறுபத்தி ஏழாவது தேசிய தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் தமது நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்.
புத்ராஜெயா சதுக்கத்தில் நடைபெற்ற தேசிய தின கொண்டாட்டத்தில் ஒரு லட்சம் பேர் கலந்து கொண்டனர். அது மட்டுமல்லாமல் அறுபத்தி ஏழாவது தேசிய தின கொண்டாட்டத்தை நாட்டு மக்கள் தொலைக்காட்சி நேரலையிலும் கண்டு ரசித்தனர். இவ்வேளையில் தேசிய தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மற்றும் பங்கெடுத்த பங்கேற்பாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள் என அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்று அவர் கூறினார். மேலும் அறுபத்தி ஏழாவது தேசிய தின கொண்டாட்டம் தொடர்பான காணொலிகளையும் அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் தமது சமூக ஊடகங்களில் பகிர்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இவ்வாண்டு ஜனவரி முதல் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை இயங்கலையில் முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தாறு மோசடி சம்பந்தப்பட்ட தகவலை மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையம் நீக்கியதாக தகவல் தொடர்பு துணை அமைச்சர் தியோ நீ சிங் கூறினார்.
கடந்த ஆண்டை காட்டிலும் இவ்வாண்டு இணைய மோசடி தொடர்பாக ஆறாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஏழு தகவல்கள் இடம்பெற்றுள்ளதாக துணை அமைச்சர் தெரிவித்தார். இந்த இயங்கலை மோசடி காரணமாக Malaysia விற்கு ஈராயிரத்து இருபத்தி ஒன்று மற்றும் ஈராயிரத்து இருபத்தி நான்கு ஆண்டுகளில் மூன்று புள்ளி ஒன்று எட்டு பில்லியன் ரிங்கிட் இழப்பு ஏற்பட்டதாக அவர் சொன்னார். சமூக ஊடகங்களில் அதிகமானோர் இணைய மோசடிகளில் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் செயற்கை நுண்ணறிவு மூலம் எளிதில் ஒரு விவகாரத்தை நம்பி ஏமாந்து போகின்றனர் என்று தியோ சொன்னார். தொழில்நுட்பங்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தாலும் மக்களிடத்தில் இணைய மோசடி சம்பவங்கள் அதிகரிக்கத்தான் செய்கின்றன என்று அவர் குறிப்பிட்டார்.
ஷா அலாம் செக்ஷன் ஏழில் உள்ள குட்டையில் முதலையின் நடமாட்டம் இருப்பதாக கண்டறியப்பட்டது. இதன் காரணமாக சுற்று வட்டாரத்தில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி ஷா அலாம் நகராண்மை கழகம் ஓர் அறிக்கையின் வாயிலாக கேட்டுக்கொண்டது.
தற்போதுள்ள சூழலில் சுற்றுச்சூழல் சுகாதார இலாகா வனவிலங்கு துறையினருடன் இணைந்து நிலைமையை கண்காணித்து வருவதாக முகநூல் பதிவில் தெரிவிக்கப்பட்டது. பொதுமக்கள் குட்டையை சுற்றியுள்ள பகுதிகளில் எந்த ஒரு கேளிக்கை அல்லது உடற்பயிற்சி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். ஷா அலாம் பகுதியில் முதலைகள் காணப்படுவது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே முதலை நடமாட்டங்கள் கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக பணிகளை மேற்கொண்டு வருவதாக அவர்கள் தெரிவித்தனர்.
ஊழல் விசாரணைக்கு உதவுவதற்காக இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு அமலாக்கத்துறை அதிகாரி உட்பட அறுவருக்கு எதிராக தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்ற நீதிபதி அகமது ஷஃபீக் ஐசாட் நஸ்ரி சம்பந்தப்பட்ட தரப்பு இந்த நீதிமன்ற தடுப்பு காவலை வழங்கினார். ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டு எம்ஏசிசி சட்டத்தின் செக்ஷன் பதினேழு ஏயின் கீழ் லஞ்சம் பெறுவது அல்லது வாங்குவது குற்றச்சாட்டு தொடர்பாக அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றனர். நேற்று மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையில் சம்பந்தப்பட்ட தரப்பினர்கள் எம்ஏசிசி அலுவலகத்தில் கைது செய்யப்பட்டனர். கடத்தல் நடவடிக்கையை கண்டு கொள்ளாமல் இருப்பதற்காக மாதந்தோறும் ஐயாயிரம் ரிங்கிட் முதல் பத்தாயிரம் ரிங்கிட் வரை லஞ்சம் பெற்றதாக அவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.